சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேச இருக்கிறோம். இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை அஞ்சு இருபத்தி மூன்றுக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் simma rasi, சிம்ம ராசினாலே சிங்கம், அதுக்கு சிம்பிளே சிங்கம், சூரியனுடைய சாரம். ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அந்த ஸ்கேன் பண்ணுறீங்க இல்லையா, சல்லடை போட்டு சலிப்பாங்கன்னு சொல்லுவீங்கல்ல, அதில் சரியாக உங்களுக்கு சலிக்க தெரியாது, ஸ்கேன் பண்ணவும் தெரியாது. அதனால தான் சில சொல்லொணா துயர்கள் உங்களுக்கு தொடரும். அதாவது துரோகியை பக்கத்திலே வச்சுக்கிட்டு எல்லா ரகசியத்தையும் சொல்லுவீங்க. அதை முதல்ல வெளியில் வந்துடணும். அதை இந்த சனி பகவான் உங்களுக்கு அதை கொடுத்துருவார். துரோகியை ஸ்கேன் பண்ணி காட்டிடுவார். குடும்பத்திலேயே உங்களுக்கு துரோகிகள் இருப்பார்கள். அது எப்படி சாமி, என் தம்பியை துரோகின்னு எடுத்துக்க முடியுமா? என்னுடைய அண்ணனை துரோகின்னு எடுத்துக்க முடியுமா? என்னுடைய மாமனை துரோகின்னு எடுத்துக்க முடியுமா? என்னுடைய உறவுகள் யாராக இருந்தாலும் எடுத்துக்க முடியுமா? அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம். ஆனால் உறவுகள் சிம்ம ராசிக்கு துரோகத்தை விளைவிக்கும் எப்பொழுதுமே சரி. அது இந்த சனி பெயர்ச்சியில் உண்டு. அவங்கள்ட்ட பேச வேண்டாம், அவங்கள விளக்க சொல்லலை, அவங்கள்ட்ட பேச வேண்டாம். பேசாமல் இருப்பது ஒரு பரிகாரம். மௌனம் சம்மதமே. மௌனம் சம்மதம்னா என்ன அர்த்தம்? அதுலேருந்து நம்ம ரிலீஸ் ஆகிறோன்னு அர்த்தம். அதனால் உறவுகள் சம்பந்தப்பட்ட படத்தில் சிம்மராசி கொஞ்சம் சரியா இருங்க. தந்தை தாய் இருப்பவர்கள் அவருடைய ஆயுள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சின்ன விஷயம் தானே, டாக்டரை லேட்டாக கொண்டு போகணுங்கிற விஷயங்களை விட்டுருங்க. ரெண்டாவது, சொத்து சம்பந்தப்பட்ட பாகப்பிரிவினை அல்லது உயில் சம்பந்தப்பட்டது அல்ல, அதான் சொன்ன உறவுகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அதனால் உங்களுக்கு என்ன பாகப்பிரிவினையோ அதை உங்கள் தந்தையை வச்சு இப்போ பிரிச்சுக்குங்க. மிக சுமூகமாக எல்லாம் முடியும். ஏன்னா அதில் நிறைய சிக்கல்கள் இந்த சனிப்பெயர்ச்சியில் உண்டு. அப்போ அதை விட்டுட்டு நான் அந்த கோயிலுக்கு போகிறதா அந்த கோயிலுக்கு போகிறதான்னு சொல்லக்கூடாது. நம்ம முதல்ல நம்மளை சரி பண்ணுவதற்கான பாதைகளை முதல்ல பார்த்துக்கணும். அதில் இறைவனை சரி பண்ணிக்கணும். அப்போது நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய வழிபாடு சிவசூரியனார் கோயில், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா. அங்கே குரு முன்னாடி இருப்பார், சூரியன் மூலவர். அப்போ சூரியனும் குருவும் நேர்பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ சிம்மராசிக்கெல்லாம் விமோசனம். நான் சொன்ன எல்லா பிரச்சனைக்கும் விமோசனம் கிடைச்சிடும். புதிய கார், இப்போ ஒரு கார் வச்சுருப்பாங்க, ரெண்டு கார் வாங்கி அதை வாடகை கூட விடுவாங்க. இல்லை அதை ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த ட்ராவல்ஸாக கூட அதை யூஸ் பண்ணுவாங்க. அதுலேருந்து ஒரு வருமானம் வரும். அப்போ வருமானத்துக்கு நிறைய வழிவகைகள், காரணிகள் கிடைக்கும். இந்த ஏழரை சனி, பாத சனி, கண்ட சனி எல்லாமே ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ஆனால் உங்களுடைய வழித்தடங்கல்களில் சில தடங்கல்கள் இருக்குது. அதான் சொல்லிட்டேன் உறவுன்னு. யாரும் தவறாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் எனக்கு கொடுக்க என்னுடைய தம்பியாக இருந்தால் இதை கொடுத்துடணும், என் தங்கையாக இருந்தால் அதை நான் கொடுத்துடணும், அதை நான் பெண்டிங் வச்சுக்கக்கூடாது. அதான் இந்த காலகட்டம். இந்த சனிப்பெயர்ச்சி அதில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதுலேருந்து வெளியில் வந்துடுங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இருக்கு இல்லையா, குலதெய்வ வழிபாடை எடுத்து நீங்கள் செய்யுங்க. அதற்கு மராமத்து பணி செய்யலாம், அல்லது கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான வழிவகைகள் இருந்தால் அதை செய்யலாம். சொந்த வீடு, வண்டி வாகனங்கள் அதற்கான வழிவகைகள் இப்போ ஏற்படுத்தி கொடுக்கும். இதையெல்லாம் செஞ்சுருங்க. சிம்மராசிக்கு ஒரே பரிகாரம் சிவசூரியனார் கோயில். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ எவ்வளோ சீக்கிரம் அதை வழிபாடு எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறும்.